அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். துறையூர் ரோட்டில், நாமக்கல் போகிற ரோட்டில், Perambalur லேருந்து 14 கிலோமீட்டர் அம்மாபாளையம் ஊராட்சியில் நம்ம இசை தமிழ் ரெடிமேட் ஸ்டோருக்கு சின்ன மினி ஸ்டோர் வச்சுருக்கேங்க. வரவங்க நம்ம கடையில் shirt, T-shirt, socks, nighty, double pocket சட்டி வாங்கிக்கலாம். மேலும் சுடிதார் மெட்டீரியலும் இருக்குது, எக்ஸலில் இருக்குது. இப்போ எஸ்கேசி பிராண்டு தான் இப்போ வந்து அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்குது. இது நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு பாக்ஸில் 10 பீஸ் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். பிராண்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு பாக்ஸில் 10 பீஸ் வரும். 10 பீஸ் வரும். ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்க. பிராண்டு எடுங்க, குவாலிட்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நீங்கள் காலையில் போட்டிங்கன்னா நைட்டு வரைக்கும் விடிய விடிய தூங்குற வரைக்கும் கூட உங்களுக்கு எரிச்சலோ நமைச்சலோ எதுவுமே தராது. ஆனால் ஈரச்சட்டி போடக்கூடாது, காஞ்சதுக்கு அப்புறம் தான் போடணும். அடுத்து நைட்டி கலெக்ஷனுங்க. நைட்டி கலெக்ஷன் ஒரு கட்டில் இது ஜிப்பு வச்சது மாடல் பாருங்கள், கழுத்து மாடலை பாருங்கள். ஒரு கட்டில் 5 பீஸ் இருக்கும், 5 பீஸ் இருக்கும். இது வந்து எக்ஸல், இது டபுள் எக்ஸல். இது ஜிப்பு வச்சது கழுத்து மாடல் பாருங்கள். இது ஒரு கட்டில் 5 பீஸ் இருக்கும். இது வந்து டபுள் எக்ஸல். அதாவது நைட்டி வந்து 200 ரூபாயிலேருந்து 220 ரூபா, 250 ரூபா வரைக்கும் இருக்குது. கடைசி ரேட்டு 200, அதுக்கு மேலே 220, அதுக்கு மேலே 250 வரைக்கும் இருக்குது. 220 ரூபாயிலையும் இருக்குது. இது வந்து டபுள் எக்ஸல் டைட்டானிக் மாடல். ஒரு கட்டில் 5 பீஸ் இருக்கும். இது எலாஸ்டிக் மாடலு எக்ஸலு. ஏற்கனவே ஒரு 3 சேல்ஸ் ஆகிடுச்சு. நான் நல்லாயிருக்கும் பிராண்டடு. இன்னும் இருக்குது எக்ஸல். இது வந்து 200 ரூபா, 250 ரூபா. இது 200. இந்த கட்டு அவுத்தர். இது வந்து டைட்டானிக் மாடல். டைட்டானிக் மாடலு 5 பீஸ் இருக்கும். இது வந்து எக்ஸல், நல்லா அகலமாக இருக்கும். எலாஸ்டிக் கூட அகலம் கம்மியாக இருக்கும். இந்த டைட்டானிக் மாடல் நல்லா அகலம் ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா பாடியாக உள்ளவங்க போடலாம், டபுள் எக்ஸல் உள்ளவங்க கூட போடலாம். இது வந்து எக்ஸல் தான். ஒரு பீஸ் 250 ரூபா, குவாலிட்டியாக இருக்கும்.
இது ஒரு பீஸ் 200 ரூபா. எது எடுத்தாலும் 200 ரூபா. இது எலாஸ்டிக்கு, இது டைட்டானிக்கு, இது ஜிப்பு வச்சது, இது டைட்டானிக்கு ஜிப்பு வச்சது, காலர் உள்ளது, டபுள் எக்ஸ்எல், இது டபுள் எக்ஸ்எல், இதெல்லாம் எக்ஸ்எல், இதெல்லாம் எக்ஸ்எல். எது எடுத்தாலும் 200 ரூபா. இது வந்து காலர் உள்ளது, டபுள் எக்ஸ்எல். எது எடுத்தாலும் 200 ரூபா. 200 ரூபா தாங்க. இது ட்ரிபிள் எக்ஸ்எல் அடுத்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 10 பீஸ் வரும், இன்னொரு 20 பீஸ் வரும். இப்போதைக்கு ஒன்று தான் இருக்குது. இது டபுள் எக்ஸ்எல் எலாஸ்டிக் மாடலு. இது வந்து ஒரு கட்டில் 5 பீஸ் இருக்கும். இது வந்து 200 ரூபா. 200 ரூபா ஒரே ரேட்டு தாங்க. இந்த கூட சொல்லி கம்மி பண்ணுறது, கம்மி சொல்லி கூட சொல்கிறதெல்லாம் கிடையாது. நியாயமான ரேட்டு, ஒரே ரேட்டு தான், அது கம்மிலாம் கிடையாது. இது டபுள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ஜிப்பு வச்சது. கழுத்து மாடலை பாருங்கள். ஒரு அஞ்சு பீஸ் வரும், 5 கலர் வரும். 220 ரூபா. 220 ரூபா. 3. இது 250 ரூபா. 5 பீஸு வரும். இது டைட்டானிக் மாடலு. சைஸு வந்து எக்ஸ்எல், எக்ஸ்எல். ஒரு கட்டுக்கு 5 பீஸ், 250 ரூபா. எக்ஸ்எல்.
வணக்கம் சார்.
நை நை பைசா நை ஜாவ், பைசா நை ஜாவ்,
சார் जाउँ सर।
பைசா நை.
नहीं है सर।
அந்த ஒரு வாட்ச்மேன் வந்து பணம் கேட்குறாரு. அவர் முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன். வந்ததுமே பணம் கேட்குறாரு. பைசா நை ஜாவுன்ட்டேன். அதாவது காசு இல்லை போங்க அப்படின்னு. நம்பர் 1. இது வந்து 200 ரூபாங்க. இது எலாஸ்டிக் மாடலு எக்ஸலு. ஒரு நைட்டி 200 ரூபா. ஒரு நைட்டி 200 ரூபா. ஒரே ரேட்டு தாங்க. தரமாக இருக்கும், சாயம் போகாது.
இது 250 ரூபாங்க. ஒரு கட்டில் 5 பீஸ் இருக்கும். 250 ரூபா. 250 ரூபா.
பழைய அலுமினிய பாத்திரம் மாத்துறது, பழைய சொம்பு, பழைய பித்தளை, பழைய அலுமினிய பாத்திரம் மாத்துறது, பழைய உடனே கிரைண்டர், பழைய பீரோ, கட்டில், சைக்கிள்.
இதுவும் 250 ரூபா தான். இதுவும் 250 ரூபா தான். டைட்டானிக் மாடலு. இது வந்து எக்ஸல்ல டைட்டானிக் மாடலு 250 ரூபா. ரேட்டுக்கு வரியாக வந்து 200 ரூபா, 220 ரூபா, 250 ரூபான்ட்டு அந்த அந்த இதில் எல்லா ஜிப்பு வச்சது வச்சுருக்கேன். இதுவும் வந்து கலர் பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குது. டைட்டானிக் மாடல் இல்லை, இது ஜிப்பு வச்ச மாடலு. கழுத்து மாடல் பாருங்கள். இது மாதிரி எல்லா கழுத்தும் கலர் கலராக இதான் வரும். இது வந்து 250 ரூபா ஒரு நைட்டி. ஒரு கட்டில் 5 பீஸ் இருக்கும். நீங்கள் ஒரு கட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், அப்படியே எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம்.
நைட்டி சூப்பர்.
நீங்கள் ஒரு கட்டாக எடுத்திங்கன்னா அப்படியே 220 ரூபா.
பா
ஒன்று ஒன்றா எடுத்திங்கன்னா 250 ரூபா.
பா பா அந்த அந்த பா பா அந்த நைட்டி.
நன்றி, வணக்கம்.